சுவிஸில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன் சம்பவ இடத்தில் இருவர் கைது. இலங்கையில் கடந்த 24 மணி நேரத்தில் 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், மூவர் உயிரிழப்பு. கிளிநொச்சியில் விபத்தில் 22 வயதான இளைஞர் பலி. ஊரடங்கு சட்டம் தொடர்பில் பிரதி போலீஸ் மா அதிபர் விடுத்த தகவல். சென்னையில் அதிர்ச்சி சம்பவம், வீசப்பட்ட சூட்கேஸில் பெண்ணின் சடலம். சுவிஸ் நாட்டின் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இலங்கையர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சடலமானது நேற்று காலை சுவிஸ் கிளாட்புரூக்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மீட்கப்பட்டுள்ளது. கோபிநாத் என்ற 34 வயதுடைய இலங்கையர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குடியிருப்பு ஏர்பென் நிறுவனத்தால் வாடகைக்கு விடப்பட்டது என தெரிய வந்துள்ளது. அவசர சேவை மையத்திற்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டதுடன் சம்பவ இடத்திலேயே இருவரையும் கைது செய்துள்ளனர். சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த 40 மற்றும் 54 வயதான சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மூவருக்கு இடையிலான உறவு மற்றும் எதனால் கொல்லப்பட்டார் என்பது தொடர்பில் இன்னும் தெரியவராத நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குருநாகல் ரஸ்நாயக்கபுர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 30 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இனம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இன்று காலை மிதிகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொவியாபன பிரதேசத்தில் உள்ள மீன்கடையொன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 38 வயதான கேலும் சதுரங்க என்ற மீன் வியாபாரி ஒருவரே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அதேவேளை கடந்த 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற 4வது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இதுவாகும். மற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் கொகவெல, தங்காலை மற்றும் மிதிகம பிரதேசங்களில் இருந்து பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்களில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் 22 வயதான இளைஞர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து கிளிநொச்சியிலிருந்து வட்டக்கச்சி செல்லும் வீதியின் பென்னங்கண்டி பாலத்திற்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பென்னங்கண்டி பகுதியைச் சேர்ந்த அந்தோணி அல்பிரட் அனுசன் எனும் இளைஞரே உயிரிழந்துள்ளார். வீதியால் சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனம் மோதி இளைஞன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய வாகனம் மற்றும் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமையவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி பொலிஸ் மா அதிபர் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானிக்க முடியும் என்றும் அவர் கூறினார். அத்தோடு போலீசாருக்கோ பாதுகாப்பு பிரிவினருக்கோ அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதிலும் 63,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபட உள்ளதாகவும் போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று காலை வீசப்பட்ட சூட்கேஸில் பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை துரைப்பாக்கத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. பெண்ணை வேறு இடத்தில் கொலை செய்யப்பட்டு சூட்கேஸ் துரைப்பாக்கத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப வளைவை ஒட்டிய குடியிருப்பு பகுதியில் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தாங்கள் அதிகாலையில் இருந்து அதில் ஈடுபட்டுள்ளோம். குற்றம் வேறும் ஏதாவது இடத்தில் நடந்திருக்கலாம் என்றும் உடல் இங்கு வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஒருவரை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் குறித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.